பெண்களுடைய உடல் வந்து சூடாக இருக்கும், ஆண்களுடைய உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்கும். புற உடல், பெண்களின் புற உடல் வந்து வெளிப்புறம் வந்து சூடாக இருக்கும், உள் உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்கும். ஆண்களுடைய வெளி உடல் என்பது குளிர்ச்சியாக இருக்கும், ஆண்களுடைய உள்ளுடல் என்பது சூடாக இருக்கும். இப்போ ஆண்களுடைய உள்ளுடல் என்பது என்னன்னாக்கா அது வந்து பெண் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆண்களுடைய புற உடல் என்பது ஆண். அது மாதிரி பெண்களுடைய புற உடல் என்பது பெண், உள்ளுடல் என்பது ஒரு ஆண் அப்படின்னா, இப்போ ஆண்கிறவன் எப்படின்னா குளிர்ச்சியாக இருக்கிறான், பெண் என்பவள் கோபமாக இருக்கிறாள், சூடாக இருக்கிறாள். பெண்ணுடைய புற உடல் ஏன் சூடாக இருக்குது? சூடாக இருக்கணும். ஆண்களுடைய புற உடல் என்பது குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். ஏன் பெண்களுடைய புற உடல் என்பது சூடாக இருக்கிறது அப்படின்னா, பெண்கள் வந்து கோபமாக இருக்காங்க, அதனால் அமைதி இல்லாமல் அவர்கள் உடல் என்பது ஒரு அமைதி இல்லாத ஒரு உடல், கோபமாக இருக்கிறார், கோபமாக இருக்கு, அவர்களுடைய உணர்வுகள் கோபமாக இருக்கிறது. அதனால் அவங்க வந்து அந்த புற உடல் என்பது சூடாக இருக்கிறது. அந்த கோபத்தை இழந்துட்டாங்க அப்படின்னா அவங்க குளிர்ச்சியாக மாறிவிடும். அதனால் வந்து பெண்களுடைய புற உடல் என்பது கோபமாகத்தான் இருக்க வேண்டும், அது சூடாகத்தான் இருக்க வேண்டும். அதனால் கோபம்தான் பெண்களுக்கு பாதுகாப்பு. அது மாதிரி ஆண் வந்து புற உடல் வந்து அவன் வந்து ஏன் குளிர்ச்சியாக இருக்கிறது, அவனுடைய உடல் ஏன் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் இருக்கிறது அப்படின்னா, அவன் வந்து பயமாக இருப்பான். ஒரு பயம் கொண்ட இயல்பு, அதாவது பெண்களிடம் பயத்தோட இருக்கிற ஒரு இயல்பு ஆணுக்கு இருக்கிறது. அதனால் அவனுடைய உடல் என்பது குளிர்ச்சியாக இருக்கிறது. பயம், பணிவு இதெல்லாம் வந்து ஆணின் இயல்பு. பெண்ணிடம் ஆண்களுடைய இயல்பு என்பது எப்படி இருக்க வேண்டும்? பெண்ணிடம் நடந்து கொள்ளும்போது ஆண் வந்து பயத்தோடு நடந்துக்கிறான், பணிவாக நடந்துக்கிறான், அதனால் கட்டுப்படுறான், அதனால் அவனுடைய புற உடல் என்பது குளிர்ச்சியாக இருக்கிறது. பெண்ணுடைய புற உடல் என்பது கோபமாக இருப்பது, ஆண்கள் மீது கோபமாக இருப்பது, ஒரு அமைதி இல்லாமல் இருப்பது, கட்டுப்படுத்துவது, அதிகாரம் செலுத்துவது, இதெல்லாம் பார்க்கும்போது அவர்களுடைய புற உடல் என்பது சூடாக மாறிவிடுகிறது, அதாவது வெப்பமாக இருக்கிறது. இதுதான் வந்து இது ஆண்களுடைய உடல் ஏன் குளிர்ச்சியாக இருக்கிறது, இப்போ புற உடல், பெண்களுடைய புற உடல் என்பது ஏன் சூடாக இருக்கிறது என்பதற்கான விளக்கம். ஒருவேளை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா அந்த நிலைமை தலைகீழாக மாறி, இப்போ ஆண்கள்லாம் வந்து சர்வாதிகாரிகளாக மாறும்போது அல்லது ஆண் ஆதிக்கம் நிறைந்தவர்களாக மாறும்போது அவர்கள் வந்து அவர்களை பார்த்து பெண்கள் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. பெண்கள் மீது ஆண்கள் கோவப்படுறாங்க. இந்த உணர்வு அப்படி தலைகீழாக மாறுகிறது. உடல் அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா ஆண்களுடைய உடல் சூடாகவும் பெண்களுடைய உடல் குளிர்ச்சியாகவும் மாறிவிடுகிறது. எப்படின்னா இப்போ வந்து ஆண்கள் வந்து பெண்களாகவும் பெண்கள் வந்து ஆண்களாகவும் மாறிவிடுகிறார்கள். இந்த இயல்பு மாற்றம் என்பது உடலில் ஏற்படுகிற வெப்பநிலையிலும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது.
ஆணாதிக்கம் என்பது பெண்ணாக மாறிவிட்ட ஆண்களின் நிலை, பெண்களின் இயல்புக்கு மாறிவிட்ட ஆண்களின் நிலை தான் ஆணாதிக்கம். ஏன்னா ஆதிக்கம் செலுத்துபவர்கள் எப்பவும் பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். அப்போ ஆதிக்கம் செலுத்தினாலே அவர்கள் பெண்கள் தான். அதனால் வந்து ஆணாதிக்கம் என்பது என்னன்னாக்கா பெண்களின் இயல்புக்கு மாறிவிட்ட ஆண்களின் நிலை தான் ஆணாதிக்கம். பெண் அடிமைத்தனம் என்பது என்னென்னா, அல்லது பெண்களுடைய ஒத்துழைப்பு, ஆணாதிக்கத்திற்கு பெண்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், உதவியாக இருக்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நிலைப்பாடு. அப்படிங்கும்போது அப்போது பெண் ஒத்துழைப்பு என்பது என்னென்னா, ஆணாதிக்கத்திற்கான பெண் ஒத்துழைப்பு என்பது என்னவென்றால் ஆணின் இயல்புக்கு மாறிவிட்ட பெண்களுடைய நிலை. அதனால தான் இப்போ என்னென்னா, இப்போ பெண்கள் வந்து ஆண்களை பார்த்து பயப்படும்போது பெண்களுடைய உடல் குளிர்ச்சியாகவும் ஆண்களுடைய உடல் சூடாகவும் மாறிவிடுகிறது, அப்படி தலைகீழாக மாறிவிடுகிறது. இது வந்து தற்போது அந்த அதனால் வந்து பெண்கள் எப்பவும் ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். இப்போ 2040க்கு அப்புறம் வந்து இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் எல்லாருமே வந்து பெண்கள் வந்து ஒரு இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த நிலை நீடிக்கும். எந்த நிலைனாக்கா பெண்கள் வந்து பயத்தோடையும் பணிவோடையும் ஆண்களிடம் நடந்து கொள்வது, ஆண்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பது, பெண்களை கட்டுப்படுத்துகிற ஆண்களுடைய நிலைப்பாடு, இதெல்லாம் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கும். ஆண்களுடைய புற உடல் என்பது சூடாக இருக்கும், பெண்களுடைய புற உடல் என்பது குளிர்ச்சியாக இருப்பது. இந்த தலைகீழ் மாற்றம் என்பது இயற்கைக்கு முரணான இந்த உடல் நிலை என்பது இயற்கை இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கும். இன்னொரு 20 வருஷம் இருக்கும். ஒரு 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது மனித வாழ்க்கையில் பெண்களுடைய ஆதிக்கம் வந்து மேலோங்க ஆதிக்கத்தை வந்து பெண்கள் கைப்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. மனித வாழ்க்கை மீது உள்ள ஆதிக்கத்தை பெண்கள் கைப்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஆதிக்கத்திற்கு ஆண்கள் கட்டுப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து பெண்களுடைய புற உடல் என்பது சூடாக மாறிவிடும், ஆண்களுடைய புற உடல் என்பது குளிர்ச்சியாக மாறிவிடும். ஆண்கள் அமைதி அடைந்து விடுவார்கள், பெண்கள் அமைதியின்மையுடன் அவர்களுடைய புற உடல் காணப்படும். அந்த அமைதியின்மை தான் பெண்கள் ஏன் வந்து கோபமாக இருக்காங்க, அவங்க புற உடல் ஏன் சூடாக இருக்குது அப்படின்னா அவர்கள் உடலுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகிறது எப்போ வந்தாலும். ஏன்னா பெண்களுடைய புற உடலுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, ஒரு முக்கியத்துவம் இருக்குது, ஆண்களிடையே அதிக வரவேற்பு இருக்குது. அதனால் பெண்களுக்கு எப்போவும் வந்து ஒரு உடலை, தன்னுடைய உடலை வந்து பாதுகாக்கணும், ஆண்களிடமிருந்து பாதுகாக்கணும். தனது அனுமதி இல்லாமல் ஆண்கள் தன்னை தொட்டுவிடக்கூடாது, பார்க்கக்கூடாது என்று கூட நினைக்கலாம். தனது அனுமதி இல்லாமல் அந்த அளவுக்கு ஒரு ஆண் வந்து, ஒரு பெண் வந்து தனது உடலை பாதுகாப்பாக கவனித்து கொள்வார்.
அதற்கு வந்து ஒரு பெண்ணின் உடலை பாதுகாப்பதற்கு பெண்ணிற்கு உதவி தேவைப்படுகிறது. அதுதான் வந்து ஒரு ஆண், ஒரு கணவன், காதலன், இதெல்லாம் வந்து ஒரு பெண்ணின் உடலை பாதுகாப்பதற்கு பெண்ணிற்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு ஆண் தான் ஒரு காதலன், காவலன், கணவன் அப்படிங்கிற ஒரு உறவு முறை. அந்த அளவுக்கு பெண்களுடைய உடலுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் இருக்கிறதுனால அவங்கள உடலை பாதுகாக்க வேண்டிய எப்போவும் ஒரு பதட்டம், ஒரு அமைதியின்மை எப்போவும் பெண்களுக்கு இருக்கும். அந்த எப்போ விழிப்போடு இருப்பாங்க. அதனால வந்து அவங்க எப்போ அவங்க மனசு வந்து அமைதி இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து அவங்களுடைய புற உடல் அமைதி இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து அவங்க புற உடல் சூடாக இருக்கிறது, கோபமாக இருக்கிறது. கோபம் என்பது ஒரு பாதுகாப்பு. பெண்களுடைய கோபம் என்பது பெண்களுக்கான பாதுகாப்பு. அதனால் எப்போவும் அவங்க வந்து கவனமாக இருக்காங்க. அதனால தான் அவங்க புற உடல் சூடாக இருக்குது. ஆண்கள் வந்து பயத்தோடு இருக்கிறான். ஏன்னா பயத்தோடையும் ரொம்ப இப்போ பெண்கள் கோபமாக இருக்கும்போது அதுக்கு எதிராக இவன் வந்து பயத்தோடு இருக்கிறான். அதனால் வந்து குளிர்ச்சியாக இருக்கிறான், அது பணிவாகவும் இருக்கிறான். அதனால் வந்து ஆண்களுடைய உடம்பு பற்றி, ஆண்களுடைய உடம்புக்கு பெண்களுடைய உடம்புக்கு தேவையான அந்த பாதுகாப்பு ஆண்களுடைய உடம்புக்கு தேவையில்லை. பெண்களுடைய உடம்புக்கு பாதுகாப்பு யாரிடமிருந்து தேவைப்படுகிறதுனா ஆண்களிடமிருந்து தான் தேவைப்படுகிறது. அதனால் வந்து பெண்களுக்கு தான் வந்து பதட்டமும் அமைதியின்மையும் கோபமும் விழிப்புணர்வும் இருக்குமே தவிர ஆண்களுக்கு இருப்பதில்லை. அதனால் ஆண்களுடைய உடல் குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கிறது. பெண்களுடைய உடல் என்பது அமைதி இல்லாமல் இருக்கிறது. அதனால தான் சூடாக இருக்கிறது. இப்போ ஆண்களுடைய உடல் அமைதியாக இருக்கிறது, அதனால தான் அது குளிர்ச்சியாக இருக்கிறது. குளிர்ச்சியாக இருக்க வேண்டும்.